ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய Monday full day vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டே எதுவும் கொஞ்சம் வே வெளியே போக வேண்டிய வேலை இருந்தது. அதெல்லாம் போய் முடிச்சுட்டு வர வழியில் மிளகா நாற்று இருந்தது, அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம செடியிலே பூ வந்த பூசணிக்காய் அது இருந்தது. அம்மா உடச்சி பக்கத்து வீட்டில் கொஞ்சமாக அவங்க கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு மதியம் சாப் காலையில் இட்லி செஞ்சு சாப்பிட்டுட்டோம். அது காலி ஆயிடுச்சு. மதியமாக நான் சாப்பிட்டேன். அப்பாவுக்கு அம்மாவுக்கு வேணும் அப்படின்றதுனால அவங்களுக்காக சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். சாப்பாடு செய்யறதுக்குள்ளே அம்மாவும் அப்பாவும் ரேஷன் கடைக்கு போயிருந்தாங்க. ரெண்டு பேரும் போய் அவங்க அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பழைய டீ கொஞ்சம் இருந்தது. நான் ஒரு டீ பைத்தியம் அப்படின்றதுனால அதையுமே கொஞ்சம் வச்சு சூடு பண்ணி, சர்க்கரை இல்லாமல் இருந்ததுனால சர்க்கரை வாங்கின்னு வந்திருந்தாங்க ரேஷனில். அதை போட்டு டீ போட்டு குடிச்சிட்டோம். நான் சாப்பாடு வடிச்சிட்டு இருக்கிறப்ப தான் அப்பா வந்து சைக்கிளில் வந்து அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்ததுனால இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. செஞ்சுட்டு குடுக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டிருந்தாங்க. குடுக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சா அப்பாவும் சாப்பிட்டுட்டு பால் கறக்கிறதுக்கு போயிட்டாங்க. அம்மாவும் வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போய் வந்ததுக்கப்புறமா ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்கணும். சாப்பாடெல்லாம் வடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கறி குண்டான்றதுனால பா வேறு பாத்திரத்தில் சாப்பாடெல்லாம் மாற்றி கொட்டி வச்சுட்டேன். கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்திருந்தது. தண்ணியெல்லாம் பிடிச்சிருந்தேன். தண்ணி இங்கே வந்து ஒரு டைமிங்னு கிடையாது, எப்போ வேணாலும் அப்போ விட்டுடுறாங்க தண்ணி. இந்த டைமிங் தான் அப்படின்னு அரிசி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்பா. அதையும் பார்த்துட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு தண்ணி பிடிச்ச ட்ரம்மு ஃபுல்லாக ரொப்பியாச்சு. தண்ணி வந்துட்டுருக்கு. இதுதான் கடைசி. இதை பிடிச்சிட்டு அப்படியே அடைச்சி வச்சிட வேண்டியது தான். இங்கே வந்து குட்டி பொண்ணு பண்ண அலப்பறையில் தண்ணி வாசலெல்லாம் தண்ணி சிந்தி கிடக்குது. இது காலையில் போட்ட கோலம் ஈவினிங் வரையும் அப்படியே அழகாக இருக்குது. குட்டி பொண்ணு வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த குடுக்கை இருந்தது, இதை எடுத்துன்னு வந்து போட்டிருந்தாங்க. அப்பாவும் அம்மாவும் யாரோ எடுத்துகிட்டு வந்தாங்க. தண்ணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதை போட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா திரும்ப வந்து அடுப்பு ஏற்றல வேண்டிய வேலையான இந்த குடுக்கையிலே எரிஞ்சிடும். இதை எடுத்துன்னு போய் இறக்கி முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தது, பக்கெட்லலாம் தண்ணி பிடிக்க வேண்டியா இருந்தது. அதெல்லாமே பிடிச்சி முடிச்சுட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு நாலு மணி போல் ஆயிடுச்சு. அப்பா அதுக்குள்ளே பால் கறக்க போயிருந்தார். இல்லை பாலெல்லாம் கறந்து எடுத்துகிட்டு வந்தார். அதுக்குள்ளே டீ போட்டு குடிச்சிட்டு ஈவினிங்காக ரசம் தான் வச்சுருந்தேன். ரசம் வச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டு மாடுங்க எல்லாமே அப்பா பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு இருந்தாங்க. இந்த காக்காங்கெல்லாம் அவ்வளோ இதுவாக கத்திட்டு இருந்தது ஈவினிங் டைமில். இது ஒரு ஆறு மணி போல் இருக்கும். சூரியனே மறைஞ்சிடுச்சு. அவ்வளோ காக்காங்க சூப்பராக அழகாக கத்திக்கிட்டு போயிட்டு இருந்தது. ஏன்னா இங்கே நிறைய மரம் செடி இருக்கிறதுனால இங்கே அடங்குன்னு சொல்லுவாங்கள்ல ஈவினிங்கில் தூங்குறதுக்காக இவங்க சரி நல்லா சவுண்ட் போட்டுட்டு இருந்தாங்க.
பாத்தியா?
அதுக்கப்புறம் டீயும் குடித்து முடிச்சுட்டு சாப்பாட்டுக்கு ஒலை வச்சு வச்சுருந்தேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.